ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவி அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வித்ஹெல்டு கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க. இங்கே வித்ஹெல்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால் அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ரீசன் என்னென்னா அவங்க ஏதாவது சர்டிஃபிகேட் சொல்லியிருப்பாங்க, அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? அப்ளை பண்ணும்போது அது கொடுத்துருப்பாங்க, ஃபைனலாக அது இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து அப்புறமா சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சிவி போது சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வித்ஹெல்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கேண்டிடேட் பாருங்கள், withheld to produce latest community certificate with father name. சரிங்களா? ஃபாதர் நேமில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து கொடுக்காம இருக்கலாம். ஸோ அதனால் அவங்க வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க, வித்ஹெல்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி டெட்டு சர்டிஃபிகேட், சரிங்களா? டெட்டு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்காம இருக்கலாம், ஒரிஜினல்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வித்ஹெல்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலன் ஜிஓ, சரிங்களா? யூஜி டிகிரிக்கான ஈக்குவலன் ஜீரோ கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணாமல் இருக்கலாம். சார் அவங்க வந்து பார்த்துருப்பாங்க, பார்த்துட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒரு சில கோர்சஸ்க்கு வந்து ஈக்குவலன்ட் இல்லாமல் இருக்குது, யூஜிக்கு பிஜிக்கு இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ வந்து பயாலஜியில் பார்த்தீங்கன்னா அப்ளைடு பயாலஜி, பயோடெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோர்சஸ்லாம் இருக்குது. அது வந்து பாட்னிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு சில காலேஜஸில் யூனிவர்சிட்டியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இருக்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிஎஸ்சி டிகிரிக்கு கொடுத்துருக்காங்க, டெட் சர்டிஃபிகேட்டு இதுதான். அதே மாதிரி லேட்டஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் இதெல்லாமே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களும் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ வித்துகல்ட்டாக இருக்கிறவங்க எல்லாமே அந்த கேண்டிடேட் எல்லாமே அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதை சப்மிட் பண்ணிட்டா அவங்க வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அவங்க வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே கலந்துக்கலாம். ஸோ அவங்க வந்து குயிக்காக அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அந்த ஜிஓஸ் இதெல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா செலெக்ஷனில் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வித்துகல்டு கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you for வாட்சிங்.